பரிசுத்த வேதாகமத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழு தீர்க்க தரிசனங்கள் எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வசனங்களில் கூறப்பட்டிருக்கின்றது என்று வேத அறிஞர்கள் கணக்கெடுத்திருக்கின்றனர். இந்த தீர்க்க தரிசனங்களில் பல சரித்திரத்தில் நிறைவேறியுள்ளது மற்றும் நிறைவேறியும் கொண்டிருக்கின்றது. இப்போது தினசரி நியூஸ் பேப்பரை எடுத்து பார்த்தாலே இஸ்ரேல் நாட்டையும் அதன் ஜனங்களை பற்றிய செய்திகள் வராத நாளே இல்லை. நமது பரிசுத்த வேதாகமத்தில் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அநேக குமாரர்கள் இருந்தாலும் அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணிய கானான் தேசம் முழுவதையும் ஆபிரகாமின் மனைவி சாராளின் மூலம் பிறக்கும் ஈசாக்குக்கும் ஈசாக்கின் சந்ததிக்கும் மட்டுமே கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கின்றார். இதை நாம் ஆதியாகமம் பதிமூணு பதினாலு முதல் பதினேழு, பதினைந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்னு மற்றும் பதினேழு பத்தொன்பதில் பார்க்க முடியும். ஆகவே கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் சந்ததியாருக்குத்தான் இந்த கானான் தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கின்றார். போன பதிவில் பாலஸ்தீனியர் யார், பெலிஸ்தியர் யார், யூதர்கள் எப்போது கானான் தேசத்திற்கு வந்தனர், பெலிஸ்தியர் எப்போது அழிந்தனர், யூதர்களைப் போலவே இந்த பாலஸ்தீன அரபு மக்களும் பூர்வ குடியினர் அல்ல, அவர்களும் இவர்களைப் போல குடியேறி வந்தவர்கள்தான் என்று போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் கிபி எழுபதுக்கு பின்னர் யூதர்கள் சிதறடிக்கப்பட்ட போது அவர்கள் உலகமெங்கும் சுற்றித் திரிந்து கடைசியாக தங்களது சொந்த நாட்டிற்கே எப்படி வந்து குடியேறினர், அவர்கள் இந்த நாட்டை அபகரிக்கவில்லை, முறைப்படியாக நிலங்களை சட்டப்படியாக வாங்கி முறையாகத்தான் குடியேறினர் என்பதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உலக சரித்திரத்தை கவனித்து பார்த்தால் ஜாதிகளின் ஏற்றத்தாழ்வுகள் கணிசமானதாக இருந்திருக்கின்றன. சிறந்த கலாச்சாரமும் பலமும் வாய்ந்த ஜாதிகள் முற்காலத்தில் செழிப்பாக இருந்து நாளடைவில் ஒன்றுமில்லாமல் காணாமல் போயிருப்பதையும் நாம் பார்க்க முடியும். தற்காலத்தில் வாழும் மக்களை கவனித்து பார்ப்போம் என்றால் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வசித்தவர்களில் ஐந்து ஜாதியார் மட்டும்தான் இப்பொழுது வாழ்கின்றனர் என்பதை நாம் அறிய முடியும். சீனர்கள், இந்தியர்களாகிய தமிழர்கள், எகிப்தியர்கள், யூதர்கள் மற்றும் குர்தியர். இவர்களை தவிர ஆதிகாலத்து மற்ற இனங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வழியில் கலப்படமாகி தங்கள் பூர்வீக நிலையை இழந்துவிட்டனர். இப்பொழுது ஒரு பாபிலோனியனிடமும் பேச முடியாது, ஒரு ஏத்தியனிடம் பேச முடியாது, ஒரு மோவாபியனிடம் பேச முடியாது, ஏன் ஒரு பெலிஸ்தியனிடமோ பேச முடியாது. ஏனென்றால் அவர்கள் அழிந்து மறைந்து போய்விட்டனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளாக சிதறடிக்கப்பட்டு, சித்திரவதை செய்யப்பட்டு, கூட்டம் கூட்டமாய் கொலை செய்யப்பட்டு, நாடு நாடாய் விரட்டி அடிக்கப்பட்ட யூதர்களிடம் இப்பொழுது நாம் பேச முடியும். யூதர்களுக்கு ஏற்பட்ட துரோகங்களுக்கு அவர்கள் எப்பொழுதோ ஒளிந்து ஒன்றுமில்லாமல் போயிருக்க வேண்டும். ஆனால் அவர்களின் இனம் அழிந்து விடாமல் இப்பொழுது கூட அவர்கள் ஜீவித்திருப்பது சர்வ வல்லமை பொருந்திய ஆண்டவரின் மிக பெரிய அற்புதம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளாக தங்களின் சொந்த நாட்டை விட்டுவிட்டு மற்ற நாடுகளில் சிதறடிக்கப்பட்டிருந்த யூதர்கள் அனைவரும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாம் ஆண்டு முதலே ரஷ்யாவில் இருந்த யூதர்கள் அனைவரும் இந்த நாட்டின் கோலன் பகுதியில் நிலங்களை விலைக்கு வாங்கி குடியேறி அந்த நிலங்களை பண்படுத்தி வளப்படுத்த துவங்கினர். அந்த சமயத்திலேயே நாடோடிகளாக இருந்த அரேபிய முஸ்லிம்களும் இந்த பகுதிக்கு வந்து குடியேற துவங்கினர். இந்த யூதர்கள் அரபு முஸ்லிம் விவசாயிகளிடமிருந்து அவர்களது நிலங்களை ஏமாற்றி விலைக்கு வாங்கவில்லை. நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பிரதேசத்தை ஆட்சி செய்த ஓட்டமன் துருக்கியர்களிடம்தான், அந்த துருக்கியர் லேண்ட்லார்ட்ஸிடம் இருந்துதான் அவர்கள் விவசாயம் செய்யாமல் தரிசாக போட்டு வைத்திருந்த நிலங்களில் இருந்து சில பகுதிகளை யூதர்கள் வாங்கினார்கள் என்று வரலாறு இருக்கின்றது. டாக்டர் ஆல்டர்ஸ்டீன் என்பவர் இருபதாம் நூற்றாண்டில் பாலஸ்தீனாவில் நிலப்பதிவாளராக பணிபுரிந்ததாகவும் அந்த சமயம் அரேபியருக்கும் யூதருக்கும் இடையிலான அநேக நிலக்கிரய பத்திரங்களை அவர் பதிவு பண்ணியதாகவும் வரலாறு இருக்கின்றது. இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், தங்களுக்கு ஒரு புரோஜனமும் இல்லை என்று அவர்கள் கருதி அநேக ஆண்டுகள் தரிசாக போட்டு வைத்திருந்த நிலங்களை யூதர்களுக்கு பதிவு பண்ணி கொடுக்க தரகர்கள் மூலம் அவரை அதிகமாக தொந்தரவு பண்ணியதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அரேபியர்கள் யூதர்களிடம் தங்களுக்கு பயன்படாத தரிசு நிலங்களை இவர்களிடம் கட்டிவிடுவோம் என்று சொல்லி அதை விற்றுவிட்டு பத்திரப்பதிவு முடிந்ததும் பணத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக சென்றனர் என்று இவர் பதிவிடுகின்றார். ஆகவே யூதர்கள் அரேபியருடைய நிலங்களை ஏமாற்றி பெற்றுக்கொண்டனர் என்று சொல்வதற்கே இடமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்க விவசாய இலாக்கா சொல்கின்ற அறிக்கையின்படி மணற்பாங்கான பாலை நிலங்களுக்கும் சதுப்பு நிலங்களுக்கும் யூதர்கள் ஏக்கர் ஒன்றுக்கு ஆயிரத்தி நூறு அமெரிக்க டாலர் வீதம் அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கின்றனர் என்கின்ற குறிப்பும் இருக்கின்றது. அந்த சமயத்தில் அமெரிக்காவில் நல்ல பயிரிடக்கூடிய செழிப்பான கரிசல் மணல் நிலம் ஏக்கர் ஒன்றுக்கு நூத்தி பத்து அமெரிக்க டாலர் தான் விற்பனையாகி கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே யூதர்கள் அமெரிக்க நிலங்களை விட எந்தவித பயனுமே இல்லாத தரிசு நிலங்களை அதிக விலை கொடுத்து இந்த பாழான நிலங்களை வாங்கியிருக்கின்றனர் என்று இந்த அறிக்கை கூறுகின்றது. அதுபோக பைபிளிலும் கூட ஆபிரகாம் தன் மனைவி சாராளை அடக்கம் பண்ண கிமு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு எப்ரோன் என்பவரிடம் மக்பேலா குகையையும் அதை சுற்றியிருந்த நிலத்தையும் நானூறு சேக்கல் வெள்ளிக்கு அந்த காலத்திலேயே அதிக விலை கொடுத்து வாங்கினார் என்று ஆதியாகமம் இருபத்தி மூணு ஒன்னு முதல் இருபதில் பார்க்க முடியும். அவரது மனைவியாகிய சாராளை அடக்கம் பண்ணுவதற்காக இவ்வளவு அதிக தொகையை கொடுத்து அந்த நிலத்தை வாங்கினார் என்று பார்க்கின்றோம். ஆகவே ஆபிரகாமிலிருந்து இதுவரை யூதர்கள் மற்ற ஜனங்களை ஏமாற்றியோ அல்லது அபகரித்தோ நிலங்களை கையகப்படுத்திக் கொள்ளவில்லை. சர்வதேச நியமங்களின்படி விலை கொடுத்து முறைப்படி நிலங்களை வாங்கி காரியங்களை செய்திருக்கின்றனர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஐநா சபை பாலஸ்தீனாவை யூதருக்கும் அரேபியருக்கும் தனித்தனியாக பிரிப்பதற்கு முன்பாக யூதர்கள் நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்திற்கு சொந்தக்காரர்களாக இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் பிரிட்டன் ஆதிக்கத்தில் இருந்த காலத்தில் அவர்கள் யூதர்களுக்கு குடியேற கொடுத்தது நாற்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர். பல கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு சொந்தமாயிருந்த நிலங்களை யூதர்கள் விலைக்கு வாங்கியது முப்பதாயிரம் ஏக்கர். துருக்கியர்கள் மற்றும் அரேபிய ஜமீன்தார்களிடம் இருந்து யூதர்கள் விலைக்கு வாங்கியது மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர். ஆக மொத்தம் நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் யூதர்களுக்கு சொந்தமாக இருந்தது. இதை அனைத்தையுமே அவர்கள் விலை கொடுத்து வாங்கியிருக்கின்றனர். பல நிலங்களை விலைக்கு வாங்க யூத இனத்தை சேர்ந்த கோடீஸ்வரர்களான ராட்சைல்ட் குடும்பத்தினர் தங்கள் செல்வத்தின் ஒரு பகுதியை யூத தேசிய நிதிக்கு கொடுத்து உதவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒட்டமான் பேரரசை மேற்கத்திய நாடுகள் ஜெயித்தபோது பாலஸ்தீனா என்கின்ற வார்த்தை அதிகமாக புழங்க துவங்கியது. அந்த நாளில் இருந்த சீரியாவின் தென்பகுதியை சீயோனிய இயக்கத்தார் பாலஸ்தீனம் என்கின்ற பெயரில் யூதர்களுக்குரிய காமன்வெல்த் பிரதேசமாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தபோது இந்த பாலஸ்தீனம் என்கின்ற வார்த்தை பிரபலமடைந்தது. அப்போது அந்த பாலஸ்தீன பிரதேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் அரபு இனத்தை சார்ந்தவர்கள். அவர்களிடையே லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்களும் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அரபு மற்றும் யூத ஒப்பந்தம் செய்து கொள்ள பிரிட்டிஷ் அரசாங்கம் பீல் கமிஷன் என்கின்ற ஒரு குழுவை அந்நாட்டிற்கு அனுப்பியிருந்தது. அந்த குழுவிடம் அப்போதிருந்த ஆனி பே அப்துல் ஹாதி என்கின்ற அரபு தலைவர், palestine என்கின்ற ஒரு நாடே கிடையாது, palestine என்கின்ற பெயர் சீயோனிய சங்கத்தார் உருவாக்கியது, வேதாகமத்தில் கூட பாலஸ்தீனா என்கின்ற பெயரே கிடையாது, எங்களுடைய நாடு சீரியாவின் ஒரு பகுதியாகத்தான் இருந்தது என்று வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இருக்கின்ற செய்தித்தாள்களும் மீடியாவும் யூடியூபர்ஸும் இந்த அரபு இஸ்ரேலிய முரண்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரேல் சில பகுதிகளில் வெற்றியடைந்ததிலிருந்துதான் ஆரம்பமாகின்றது என்கின்ற விதமாக எடுத்து காட்டுகின்றன. ஆனால் சரித்திரத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தால் கிபி எழுபதாம் ஆண்டில் ரோமர்கள் எருசலேமை பிடித்து தீக்கரையாக்கி பத்து லட்சம் யூதர்களை கொன்று யூதர்களில் கணக்கற்றவர்களை பல நாடுகளில் அடிமைகளாக விற்று இந்த பிரதேசத்தில் யூதர்களே இல்லாதவாறு ஒழித்து கட்டினர். அப்போதிலிருந்தே இந்த சர்ச்சை ஆரம்பமாகிவிட்டது. ஆனாலும் கூட கிமு எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னில் ஏசாயா பதினேழு ஆறில் தீர்க்க தரிசனம் முன்னுரைத்தபடியே பல யூதர்கள் உலகமெங்கும் சிதறி சென்றாலும் சில யூதர்கள் மட்டும் கிபி எழுபது முதல் அந்த நாட்டிலேயே எளிமையான வாழ்க்கையை நடத்தி கொண்டுதான் வந்திருக்கின்றனர். அதன் பின்பு நாடோடி அரபு கூட்டங்கள் வந்து யூதர்களுடன் சேர்ந்து நிரந்தர குடிகளாக இருந்தனர்.
கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பகுதியை ஓட்டமன் துருக்கி முஸ்லிம்கள் ஆண்டு வந்தனர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த கானான் நாட்டை தங்களது ஆதிக்கத்திற்குள் கொண்டு வந்தனர். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் யூதர்கள் தங்களுக்கு செய்த உதவிகள் நிமித்தம் யூதர்களுக்கு சலுகையை கொடுத்து இந்த கானான் நாட்டில் யூதர்கள் வந்து குடியேறிக் கொள்ள பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஒரு தடையும் இல்லை என்ற பால்போர் பிரகடனத்தை வெளியிட்டனர். அதன் பின்புதான் யூத குடியேற்றம் அந்த பகுதியில் சிறிது சிறிதாக அதிகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட நாட்களில் யூதர்கள் மிகுதியாக இருந்த நகரங்களில் அரேபிய குடியேற்றம் அதிகமாகவும், அரேபியர்கள் இருந்த நகரங்களில் அரேபிய குடியேற்றம் குறைந்துமாக காணப்பட்டது. இப்படியாக அரேபியர்கள் யூத நகரங்களில் வந்து குடியேறி தங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டனர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பல நாடுகளில் யூதர்களுக்கு நேரிட்ட தொந்தரவுகளினாலும், ஜெர்மனியில் ஹிட்லரினால் அறுபது லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டபடியினாலும் உலகம் முழுவதும் உள்ள நாடுகளிலிருந்து யூதர்கள் ஏராளமாக தங்களது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நாடில் வந்து குடியேற துவங்கினர். இதை பொறுக்காத சுற்றியுள்ள நாடுகளிலிருந்த அரேபியர் பாலஸ்தீனா நாட்டிலிருந்த அரேபியரை கலவரம் செய்ய தூண்டிவிட்டனர். ஆகையால் அரேபியருக்கும் யூதருக்கும் கலவரம் அதிகமாகிக் கொண்டே போனது. பிரிட்டிஷ் அரசாங்கம் இதை எவ்வளவு தடுக்க முயன்றும் அதில் ஒரு பலனும் கிடைக்கவில்லை. ஆகவே இந்த பகுதியை அரேபியருக்கும் யூதருக்கும் பிரித்து கொடுத்து விடுவது என்று தீர்மானித்து இந்த பிரச்சனையை ஐநா சபைக்கு கொண்டு போனது. ஐநா சபை இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு தனி குழுவை நியமித்தது. இந்த குழு ஆராய்ந்து பார்த்து யோர்தான் நதிக்கு மேற்கே உள்ள பாகத்தை ஆறு பகுதிகளாக பிரித்து மூன்று பகுதிகள் யூதர்களுக்கும் மூன்று பகுதிகள் அரேபிய முஸ்லிம்களுக்கும் என்கின்ற பிரிவை ஏற்படுத்தி ஐநா சபைக்கு அனுப்பியது. அதன் பின்புதான் கலவரம் அதிகரித்தது. இந்த பிரிவை அரபு மக்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனாலும் கூட இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த பகுதியை யூதர்களுக்கு பதினாலாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள பகுதி என்றும், அரேபியருக்கு ஏழாயிரத்தி நூத்தி நாற்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள பகுதி என்றும், எருசலேம் நகரம் மட்டும் சர்வதேச அமைப்பின் கண்காணிப்பில் இருக்கும் என்கின்ற தீர்மானத்தை அறிவித்தது. இதற்கிடையில் பிரிட்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினேழாம் தேதி அந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதினால் யூதர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினாலு சாயங்காலமே ஐநா சபை தங்களுக்கு பிரித்து கொடுத்த பாகத்தை இஸ்ரேல் என்கின்ற ஒரு தனி நாடாக பிரகடனப்படுத்திவிட்டனர். மீண்டுமாக வரலாற்றில் இஸ்ரேல் என்கின்ற நாடு உதயமானது. ஆனால் இந்த அரபு மக்கள் தங்களுக்கென்று பிரித்து கொடுத்த பாகத்தில் ஒரு அரசு அமைக்கவில்லை. அதற்கு மாறாக சுற்றியுள்ள ஐந்து அரபு நாடுகள் லீபனன், சிரியா, யோர்தான், அரேபியா மற்றும் எகிப்து ஆகியோர் அனைவரும் சேர்ந்து யூதர் மேல் யுத்தம் தொடுத்து இந்த யூதரை முழுவதுமாக சங்காரம் செய்ய போவதாகவும், இப்படி அவர்கள் கொன்று குவிக்கப் போகின்றதினால் அந்த பிரதேசத்தில் யூதர்கள் யார், அரேபியர் யார் என்று அடையாளம் காண்பது கஷ்டமான காரியம் என்பதால் எல்லா அரேபியரும் அந்த பிரதேசத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று இந்த ஐந்து நாடுகளும் அறிவித்தது.
இந்த யூதர்களை சங்காரம் செய்து முடித்த பின்பு, இந்த யூதர்கள் அனைவரும் கடலில் ஓடி விழுந்து செத்து போன பின்பு, அரேபியர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் வீடுக்கு திரும்பி யூதர்களின் நிலங்களை கையகப்படுத்திக் கொள்ளலாம் என்று இந்த ஐந்து நாடுகளும் வெளிப்படையாக அறிவித்தன. அந்த சமயத்தில் யூதர்கள் அனைவரும் அரேபியர்களிடம் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என்று எவ்வளவோ கேட்டுக்கொண்ட போதிலும் அரேபியர்கள் யூதர்களுக்கு செவி கொடுக்காமல் தங்களது வீடு வாசல்களை விட்டுவிட்டு அந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மே பதினைந்தாம் தேதி காலை இந்த ஐந்து அரேபிய நாடுகளும் இஸ்ரவேல் நாட்டின் மேல் யுத்தம் தொடுத்தனர். ஆனால் பாருங்கள், கர்த்தரின் நடத்துதலின்படி அந்த யுத்தத்தில் யூதர்கள் வெற்றியடைந்தனர். ஐந்து நாட்டு படைகளும் பின்வாங்கியது. உடனே யூதர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் பிடித்த அந்த பிரதேசத்தின் எல்லைகளை மூடிவிட்டனர். இந்த ஐந்து நாடுகளின் பேச்சை கேட்டு தங்களது வீடு வாசல்களை விட்டு வெளியேறிய அரபு மக்கள் திரும்பவும் உள்ளே வர முடியாமல் அகதிகளாக மாறினர். இந்த அரபு மக்களை வெளியேற வைத்த ஐந்து நாடுகளும் இவர்களை குடியமர்த்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களை வீடற்ற, நிலமற்ற, நாடற்ற அகதிகளாக, ஜீவனத்திற்கே வழியில்லாதவர்களாக, திக்கற்றவர்களாக விட்டுவிட்டு சென்றுவிட்டனர். ஆனால் இவர்களின் நிலையை அறிந்த ஐக்கிய நாட்டு அகதிகளின் உதவிக்குழு அவர்களை போஷித்து காப்பாற்றி வருகின்றது. இதற்கிடையில்தான் அகதிகளாக்கப்பட்ட இந்த அரபு மக்கள் பல குழுக்களாக அமைத்து தாங்கள் இழந்த வீடு வாசல்களை திரும்பி பெற முயற்சித்தனர். அப்போதுதான் அல்பத்தா, ஹமாஸ் போன்ற குழுக்கள் தீவிரவாத இயக்கத்தை ஆரம்பித்தன. இந்த பிரச்சனை இன்னும் போய்கொண்டிருக்கின்றது. இந்த எண்பது வருட காலகட்டத்தில் பல யுத்தங்கள் இங்கு நடந்திருக்கின்றது. இஸ்ரவேலிலும் சரி, பாலஸ்தீனத்திலும் சரி மக்கள் பாதிப்படைந்திருக்கின்றனர். ஆனால் பாருங்கள், இந்த இஸ்ரவேல் தேசத்தை அழித்துவிட வேண்டும் என்று இன்று வரை முயற்சி செய்து வருகின்றனர். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இஸ்ரேல் நாட்டை யாராலும் அழிக்க முடியாது. யூதர்களை அழிக்க நினைத்தவர்கள்தான் கடைசியில் அழிந்து போயிருக்கின்றனர் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்க முடியும். இந்த இஸ்ரேல் நாட்டு யூதர்கள் பல ஆண்டுகளாக சிதறடிக்கப்பட்டு, சித்திரவதை செய்யப்பட்டு, கூட்டம் கூட்டமாக கொலை செய்யப்பட்டு, நாடு நாடாக விரட்டியடிக்கப்பட்டாலும் அவர்கள் அழிந்து விடவில்லை. யூத இனம் ஒன்றுமில்லாமல் போய்விடவில்லை. அவர்கள் இன்றும் கூட நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த இஸ்ரேல் நாட்டை நான்காயிரம் ஆண்டுகளாக காப்பாற்றி வருவது சர்வ வல்லமை படைத்த தேவனாகிய கர்த்தர். இஸ்ரேலை அவர் கைவிட மாட்டார். இஸ்ரேலுக்காக ஜெபிப்போம். அதே சமயத்தில் பாலஸ்தீனத்திற்காகவும் ஜெபிப்போம். இந்த யுத்தத்தினால் பாலஸ்தீன அப்பாவி மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். யுத்தங்கள் ஓய ஜெபிப்போம். நாட்டில் சமாதானம் இருக்கும்படியாக ஜெபிப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.